கணேஷ் கோயில தர மாட்டேன். கணேஷ் கோயிலுக்கு ஏவி விடுறாங்க. காலங்கள் மாறி போச்சு. இந்த விடிய விடிய நம்ம சொல்றான், காலையில முருகன் வள்ளி மாலை மாத்தும் போது மட்டும் ஆள் இருக்க மாட்டேங்குது, இது என்ன சாவக்கேடா? சில ஊர்ல உட்காந்துருப்பாங்க, 4 பேர் மட்டும் உட்காந்துருப்பாங்க. அதுல ஒரு ஆள் வந்து பேய்க்கு பயந்து உட்காந்துருப்பாங்க. அந்த சாமத்துல ஓடணும்னா அவன் அங்கேயே இருக்க, நீ எங்கே தானே மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு எரிச்சிட்டு கிடப்ப, அவன் முருகன் எங்கே தானே இந்த மரத்தை தான் தூக்கு போட்டியான். சரி, நம்மளை பேயா பிடிச்சிக்கிட்டா நம்ம கோடாங்கி வேற நமக்கு எதிரி, அவன் இதே ஜாக்குன்னு சாட்டைக்கிட்டே இருக்கிற கம்பட்டி அடிப்பாங்க. சரி, விடியட்டும் காலையில் ஓம்னு ஒருத்தர் உட்காந்துருப்பார். இன்னொரு ஆள் பொண்டாட்டி பயந்துட்டு உட்காந்துருந்தேன். போகும்போதே நாடகத்துக்கு போகாத, நைட்டு வந்து தட்டினீன்னா நான் திறக்க மாட்டேன்ட்டான். இது எதுக்கு பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டா நம்ம தெருவில் தெரியும், உல வைக்க தெரியாது நமக்கு. மூணாவது ஆள் போட்ட உதைக்கு சில்லறை காசை தொலைச்சுக்கிட்டேன். நம்ம ஊருக்கு போக டவுன் பஸ்ஸுக்கு 7 ரூபா 5 ரூபா தான் இருக்குது. 2 ரூபா உள்ளூர்காரங்களுக்கு கேட்டால் நம்ம ஊரை லேசாக நினச்சிருவாங்க அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒன்று சேர்க்கும் போது அங்கன விழுந்திருக்குமோ, இந்த சரக்கு போட்டு இவனை படுத்துமே எங்கே விழுந்திருக்கும்.
அதில் இந்த கடைசி கூட்டுங்க கீழே.
சரி, விடியட்டும் கிளச்சி எடுத்துட்டு போவோம். நாலாவது ஆள் யார் தெரியுமா? அதே மை செட்டுக்காரன்.
ஆனா எம்எல்ஏ ஹோட்டல் நுழைஞ்சிருச்சு.
இவங்க எப்போ போய் தொலைவாங்க, நம்ம செட்டை வைப்போம், நாளைக்கு வேற காது குத்து வேட்டுக்கு பேசணுமே. இவங்களும் போக மாட்டாங்க, வெள்ளை வெள்ளையா நிற்கிறாங்க. 4 பேருக்கிட்ட வாய். ஏன்னா my set போடுறது பெரும் கொண்ட ஒரு கலை. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இந்த வழியெல்லாம். எந்த ஊரில் நீங்கள் my set போட்டாலும் வீட்டுகளில் கரண்ட் எடுக்க முடியாது. போஸ்ட் மரத்தில் கொக்கி ஓடணும், இபி அதிகாரி வந்துட்டா நம்மளை.
ஏய்.
சவுண்டு ஃபுல்லாக ஐயா,
எல்லா கிராமத்துக்கும் அந்த அதிகாரியெல்லாம் ஒத்துழைப்பு தர்றாங்க, அதுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
அதை ஃபுல்லாக ஐயா.
இதில் என்ன இருக்குது?
நீங்கள் வச்சுங்க.
கிராமம் தானப்பா, இதில் என்ன ஒளிமறைவு என்ன மங்காளி? ஆனால் my set போடுற ஆளுக்கெல்லாம் முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
அதை ஃபுல்லாக ஐயா,
மாப்பிள்ளை என்ன ஆகுறாரு, my set போடுறாரு. எங்கள் மச்சான் my set வச்சுருந்தாரு.
ரெண்டையுமே ஃபுல்லாக
ஆமாம், அந்த ஆளுக்கு பொண்ணே கிடைக்கல.
அப்படி இங்கிட்டு
பரிசம் போட்டு my set போட போயிருக்காரு. மாமனார் பின்னாடியே போய் மருமை எப்படி வேலை ஆக்குறாருன்னு பின்னாடியே தலப்பா கட்டியிருக்காரு.
ஃபுல்லாக ஐயா.
அந்த முண்டைக்கு தெரியல, இவன் இப்படி இப்படின்னு திரியிருக்கான் அங்கிட்டு.
அப்படியா? சரி.
அவர் வந்து மகட்ட சொல்லிட்டாரு, வேணாம் தாய், உன்னைய குழி பொண்ணு வர வச்சிருவேன், இவன் இரும்பு பிடிச்சிக்கிட்டே இந்த தெரு அப்படின்ட்டு. ஆனால் எந்த தொழில் செய்தாலும் அது புனிதமான தொழில். மைசெட்டு வைத்திருக்கின்ற அத்தனை உறவுகளுமே எனக்கு சொந்தம். அன்பாளுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கும்.
உரிமையோடு பேசக்கூடிய ஒரே ஆள் MKR தான். சரிதானே? ஒரு ஊரில் மை செட்டுக்காரர் இல்லைன்னா அன்னைக்கு 10 பேர் பொழப்பே போயிருக்கும்பா. மழைனே மழை பிஞ்சக்காட்டில் நாடகம் மகேந்திரா வேணுங்கிட்டி பதிஞ்சு கிடக்கு, மகாலிங்கம்லாம் தள்ளி கிடக்காப்புல. அப்போ மைசெட்டுக்காரர் சொன்னார், அண்ணே பெட்டி பூரா நனைஞ்சு போச்சுனே, எங்கே பார்த்தாலும் எருத்து வருது. அவரை மறக்க மாட்டேன். 100 வருஷத்துக்கு மைசெட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்கணும். நான் சொன்னேன், 10 பேர் பொழப்பு, ஒரு நாள் சம்பளம், 15 நாளைக்கு அந்த குடும்பம் கஞ்சி குடிக்கும்னே, நீ எப்படியாவது அனுசரித்து போடுன்னே. பெட்டி ஸ்டாண்டை வச்சாரு, புதக்குன்னு உள்ள இறங்கு. இப்போ எதிர்த்தாப்புல ஒரு லைலாண்டு லாரி நின்றுச்சு. அதில் பாக்ஸை பூரா அடுக்கி வச்சுட்டு ஆபத்து பாவம் இல்லைன்னு மைசெட்டு போட்டுக்கிட்டு இருந்தார். 1 மணிக்கு நாரதர் வெளியே வந்தார். அந்த லாரிக்காரன் பாண்டி கோயில் கெடாவட்டுக்கு போகணுமா. அவன் பாக்ஸை மறந்துட்டான். அவன் ஏற்கனவே போதையில் இருந்திருக்கேன். பாக்ஸ் வயிறு எல்லாம் அந்த ஆம்பளை பயிரெல்லாம். இவர் திரு திருன்னு ஓடிட்டு வந்து பார்க்குறாரு, இங்கே ஆம்பளை பறக்கலாம். இல்லை கலாங்கிற கந்தாலி மைக்கில் வச்சுக்கிட்டு என்ன? ஏய், ஊர் ஊருக்கு கலாங்கிறது பெருசு கிடையாதுங்க. இந்த my set மற்ற எல்லாமே உங்கள் சொந்த பொருளாக நினைக்கணும். நிறைய ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி டேங்கில் கட்டியிருக்க அந்த யூனிட் மண்டை இருக்குவாரு, அதை கலாண்டு போன வெண்ணமையும் போக வேண்டியதானே. மைசெட்டுக்காரர்களுக்கு வந்து தெரியக்கூடாதான், லைட் அடித்து பார்த்தாலும் அந்த மண்டை மாதிரி தெரியுன்றதுக்காக தூக்கு சட்டியை மாட்டி விட்டு போயிருக்கேன். செய்யலாமா? சேமட் முக்கிய போட்ட காமெடி தானடா, உலகம் பூரா போயிருச்சடா. ஆ சொல்ல முடியாது. எங்கள் அப்பத்தாவுக்கு இன்னைக்கு வயசு வந்த நாள், 7 நாளா. ஏன் நீர்மலைக்கு வர்றியா?